நீங்கள் மேலே பாக்குறது டாட்டா சும்மு விட்டாங்க ரெண்டாயிரத்தி எட்டு மூணு நூறு எஃப்சி இன்சூரன்ஸ் நம்ம எடுத்துக்கணுங்க ஃபுல் பெயின் பண்ணிட்டாங்க எஃப்சி இன்சூரன்ஸ் காட்டுறதுக்கு ஏசி பவர்ஸ்டேன் ஒரு டைப்பு ஏசி மட்டும் டாப்அப் பண்ணிக்கணும் பாடி லைன் தெளிவாக இருக்கும் இன்ஜின் நூற்று நூறு இருக்கும் நம்ம போடுற லோ பட்ஜெட் அதனால கொடுக்க முடியாதுங்க இன்றைக்கி எஃப்சி இன்சூரன்ஸ் கரெண்ட்டு இருந்தால் இன்னைக்கு ஒன்று அறுபது அறுபத்தஞ்சு மார்க்கெட்டு கஸ்டமர் ஒன்று நாற்பது கேட்குறாங்க நான் ஒரு லட்சத்தி எடுத்து எடுத்துறேன் ப்ளஸ் நம்ம கம்சன் இருக்குது வண்டி பார்க்க வேண்டிய இடம் பல்லடம் ஏதாச்சுக்கு தேவைப்பட்டதுன்னா கால் பண்ணுங்க ஓகேனா டோக்கன் போட்டு கிளம்பி வாங்கி எடுத்து தந்துடலாம் வணக்கங்க நீங்கள் மேலே பார்க்குறது டாட்டா சும்மா விட்டாங்க ரெண்டாயிரத்தி எட்டு மூணு ஒன்று எஃப்சி இன்சூரன்ஸ் நம்ம எடுத்துக்கணுங்க ஃபுல் பெயின் பண்ணிவிட்டேங்க எஃப்சி இன்சூரன்ஸ் காட்டுறதுக்கு ஏசி பவர்ஸ்டேன் வர டைப்பு ஏசி மட்டும் டாப்அப் பண்ணிக்கணும் பாடி லைன் தெளிவாக இருக்குது இன்ஜின் நூற்றுக்கு நூறு இருக்கும் நம்ம போடுற லோ பட்ஜெட் அதனாலே கொடுக்க முடியாதுங்க இன்றைக்கி எஃப்சி இன்சூரன்ஸ் இருந்தால் இன்றைக்கி ஒன்று அறுபது அறுபத்தஞ்சி மார்க்கெட்டு கஸ்டமர் ஒன்று நாற்பது கேட்குறாங்க நான் ஒரு லட்சத்து ரூபாய்க்கு எடுத்துறேன் ப்ளஸ் நம்ம கம்சன் இருக்குது வண்டி பார்க்க வேண்டிய இடம் பல்லடம் எனக்கு தேவைப்பட்டதுன்னா கால் பண்ணுங்க ஓகேண்ணா டோக்கன் போட்டு கிளம்பி வாங்க எடுத்து தந்துடலாம் வணக்கங்க